அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உகப்பு வைத்து, அவர்களை அன்பு வைத்து, அவர்களோடே இருந்தவர்களுக்கு அல்லாஹு தாலா எவ்வளோ கண்ணியமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், எவ்வளோ சங்கை செய்திருக்கிறான் என்பதை பார்க்கின்ற பொழுது, அதற்கு மாற்றமாக நடந்து கொண்டவர்களுக்கு அல்லாஹு தாலா எப்படியெல்லாம் தண்டனை கொடுத்திருக்கிறான் என்பதையும் நாம் பார்க்க முடியும். உதாரணமாக தப்பத் யதா அபீ லஹபி வ தப்பு என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவை எடுத்து பார்த்தால், இந்த அபூ லஹப் என்று சொல்லக்கூடியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொந்தக்காரர், உறவினர்கள் ஒருவர். ஆனால் அந்த அபூ லஹபு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மார்க்கத்தின் பக்கம், தன்னுடைய இஸ்லாம் மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைப்பதற்காக மக்களெல்லாம் அழைத்து அவர்கள் கேட்கிறார்கள், ஒரு மலையை காட்டி இந்த மலைக்கு பின்னால் ஒரு எதிரிகள் உங்களை தாக்க வருகிறார்கள் என்று நான் சொன்னால் நீங்கள் அதை நம்புவீர்களா என்று கேட்ட பொழுது அந்த மக்கள் எல்லாம் சொன்னார்கள், ஆம், நாங்கள் நம்புவோம், நீங்கள் பொய் பேசியதே கிடையாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவை நம்புங்கள், நான் அல்லாஹுடைய தூதர், நான் அல்லாஹுடைய நபியாக அல்லாஹுடைய ரசூலாக இருக்கிறேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும், அல்லது அல்லாஹுடைய தண்டனை இருக்கிறது என்று சொன்ன பொழுது அபூ லஹபு வந்து மண்ணை அள்ளி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வீசினான். இதற்காக எங்களை அழைத்தாய், நீ நாசமாக போக வேண்டும் என்று சொல்லி மண்ணை அள்ளி வீசினான். அந்த ரெண்டு கையால மண்ணள்ளி வீசினால அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்தாலும் அந்த விஷயத்துக்காக அல்லாஹ் பொறுமையாக இருக்கவில்லை. அவன் சொன்னான், அல்லாஹ் தப்பத் யதா அபி லஹபி ஓ தப், அபூ லஹபுடைய ரெண்டு கைகளும் நாசமாக போகட்டும் என்று சொன்னது மட்டுமல்லாமல் அதிலேயே அவனுடைய சொத்துக்களும் அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த சூறாவின் மூலமாக எச்சரிக்கை செய்கிறான். அவனை பதுவா செய்து விட்டான். கடைசியிலே அந்த அபூலஹபுடைய வாழ்க்கை என்ன ஆகிவிட்டுன்னு சொன்னால், கடுமையான ஒரு நோய் வந்து அவனுடைய உடம்பெல்லாம் கொப்புளங்கள் வந்து அதனாலேயே அவன் இறந்து போனான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவன் இறந்து போனதுக்கு பிறகு அவனை அடக்கம் செய்வதற்கு யாருமே முன் வரவில்லை. ஒரு பெரிய குழி தோண்டப்பட்டு அவனை ஒரு கம்பால சில குச்சிகளால் அவனுடைய உடம்பு அப்படியே தள்ளிக்கொண்டே போய் என்ன செய்தாங்க, அந்த குழியில போட்டுட்டாங்க. போட்டுட்டு தூரம் இருந்துதான் கல்லும் மண்ணும் போட்டு நிறைச்சாங்களே தவிர பக்கத்துல போய் யாருமே அந்த அவனுடைய குழியை, அந்த புதை குழியை மண் கல்லுகளை போட்டு நிறைக்க வரவில்லை. ஏன்னா அவ்வளோ கடுமையான நாத்தம். அதனால தூரத்துல இருந்து என்ன செய்தாங்க, மண் அள்ளி கல்லுகளை வீசி வீசியே அந்த புதைகுழியை, அவனுடைய புதைகுழியை அப்படியே மூடி வைத்தார்கள். இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தில் அவர்களுக்கு கண்ணிய குறைவாக யாராவது நடந்து கொண்டால் அல்லாஹ் தஆலா அவர்களை கடுமையாக தண்டித்திருக்கிறான் என்பதை இந்த இந்த சம்பவத்தின் மூலமாக நான் தெரிந்து கொள்ள முடியும். எனவே இன்னும் இன்னும் சில விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யாரெல்லாம் கொடுமாய் கொடுமையாக நடந்து கொண்டார்கள், யாரெல்லாம் கண்ணிய குறைவாக நடந்து கொண்டார்கள், அவர்களை அல்லாஹ் என்ன செய்தான் என்பதை பார்ப்பதற்கு என்னுடைய வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.